அடிச்சிருவான் குட்டி, பார்க்க பாவமா இருக்கா?
இங்கேயே தான் இருந்துச்சா? ஆ தங்கப்பிள்ள. ஆ சரி, பயப்படாத பயப்படாத, காப்பாற்ற தான் வந்துரு. அவங்களுக்கெல்லாம் thanks சொல்லிடுவோம். சரியாடா, பயப்படாதீங்க. யார் எப்படி பார்த்தீங்க பாம்பை? இந்த இடத்துலயே தான் இருந்துச்சா? நல்லா.
வீடியோ எடுங்க. அழகா படம் எடுக்குது. குடுக்குது பாருங்க. ஏய், நீங்க பக்கத்துல போகாதீங்க, தள்ளி நின்னு எடுங்க. இப்படி
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
ஆடு போய் நல்லா தலையாட்டி.
கயிறு கயிறு எடுங்க. எதுக்கு உனக்கு முட்டு கோவம்? ம் ஏப்பா பயப்படாதடா.
என்ன பாரு ஆத்தே, வந்து பாருங்க, நிஜமாலே அது போஸ் கொடுக்குது.
சரி, கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. உள்ளே போக போகிற, ஏன் கோவிக்கிற? ம் போ போ, பயப்படாத, உள்ளே போ. ம் இல்லை இல்லை, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. இவன் ஏமாத்துவேன். ஆ உள்ளே போயா, உன் வீடு அதான்யா, உள்ளே போயா. ஆ அவ்வளோதாயா, அவ்வளோதாயா. தங்கப்பிள்ள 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 தங்கப்பிள்ள, போயிரியா போயிரியா. அவ்வளோதாயா, அவ்வளோதாயா. விஷப்பாம்பு எல்லாமே நின்றுங்க. விஷமில்லாத பாம்புகள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு இதில் இருக்கிற மாதிரி தான்.
Very good, super. Stand எங்கே இருக்குது?
ஒன்றா ஸ்டாப்.
என்ன ஸ்டாப்?
ம்.
Thank you, thank you.